இன்னைக்கு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த நபர்கள் கல்வி, உடல்நலம், உணவு சார்ந்த விஷயங்களை தங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு சமூக ஊடகங்கள் அல்லது ஊடகங்களே பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்த ரிட்டையர்டுன்னு சொல்லக்கூடிய பணி ஓய்வு பெற்ற பிறகு நிறைய பேர் இது சம்பந்தமா tips கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க ஆல்ரெடி ஒரு அத்தாரிட்டியில் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு பவர் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கும், தான் சொல்றதை செய்யறதுக்கு ஆள். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 30-35 வருடங்களாக ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டு அவங்க ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு பெரிய வெறுமை ஏற்படும். அப்போ வந்து அதே அப்பீல வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தங்களுக்கு கிடைத்த தகவல், தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத துறையில பத்தி கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேசிட்டு இருப்பாங்க. அதை நீங்க பார்த்துருக்கலாம். இது சரியா தவறா அப்படிங்கிறது நான் உங்களுடைய பார்வைக்கு விட்டுக்கிறேன். இந்த சிண்ட்ரோம் பேர் I have lived life. I have lived life அப்படின்னா many retirees believe that experience equal to expertise நினைச்சுக்கிறாங்க. Experience வேற, expertise வேற. expertise அப்படிங்கிறது தொடர்ந்து அந்த துறையில நீங்க புதிய புதிய விஷயங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து லேர்ன் பண்ணும்போது தான் வரும். அதுதான் expertise. experience அப்படிங்கிறது வேல்யூபிள் தான், ஆனால் expertise அப்படிங்கிறது கண்டினியூஸ் learning ல தான் வரும். பேங்க் மேனேஜர் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கல்வி குறித்த இந்த எக்ஸாம் அப்படி எழுதணும், இந்த எக்ஸாமுக்கு பயப்படக்கூடாது, இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி, இந்த மைண்ட் செட், குழந்தைங்களுடைய மைண்ட் செட், இதெல்லாம் அவர் அனலைஸ் பண்ணிருக்கவே மாட்டார். இந்த காலத்தில் அவர் படிச்சு வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பார், tips கொடுத்துட்டு இருப்பார். இது சரியா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நாஸ்டாலஜியா பயாஸ்னு ஒரு டேர்ம் இருக்கு. நாஸ்டாலஜியா பயாஸ் அப்படின்னா தான் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது. இதுதான் நாஸ்டாலஜியானா பழைய கால நினைவுகளை அசை போட்டுட்டு அதுதான் சுப்பீரியர், அதுதான் பெஸ்ட், இன்னைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை திரும்ப திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அசர்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. For example past life styles. ஆனால் அவங்க புரிஞ்சுக்க வேண்டியது எவ்ரி ஜென்ரேஷன் எவால்வ், ஒவ்வொரு தலைமுறையும் புதுசு புதுசாக வளர்ந்துக்கிட்டு தான் வரும். அன்னைக்கு ஒர்க் ஆனது இன்னைக்கு ஒர்க் ஆகாது முக்காவாசி. இதை புரிஞ்சுக்கணும். கூகுள் யூனிவர்சிட்டி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஹாஃப் நாலேஜ் ஃபுல் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது. சில தரவுகளை பார்த்துட்டு அப்படியே அட்வைஸ் பண்றது. கன்ஃபர்மேஷன் பயஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு என்ன பிலீஃப் இருக்கோ அதை ஃபில்டர் பண்ணி அதை மட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. They believe traditional food. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஊட்டச்சத்துவியல், மாடர்ன் நியூட்ரிஷனை பத்தி அவங்க டெஃபினட்டா அனலைஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஆனா பாரம்பரிய உணவு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா நீங்க ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பல தரவுகள் வச்சு தான் நீங்க என்ன பண்ண முடியும், அதை சொல்ல முடியும், அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது. இது பேரு confirmation bias. One person experience is not universal truth. ஒரு நபருடைய அனுபவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய உண்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி I know better அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஓய்வு பெற்றவங்ககிட்ட போய் நீங்க வந்து புதிய கருத்துக்கள் நீங்க வந்து சொல்லி நீங்க கரெக்ட் பண்ணீங்கன்னா அவங்களை ஏற்றுக்க முடியாது. ஆனால் எப்பவுமே வந்து life லாங்கா you should be very open to learning new things. அப்படி இருந்தாலும் அந்த நாலேஜ் ரெலவெண்ட். ஒரு விஷயத்தை சொல்றோம்னா அந்த துறைகளில் நிறைய விஷயம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லும் போது தான் அது வேல்யூபிள் இன்சைட்ஸாக இருக்குமே தவிர மற்ற எல்லாமே காலத்திற்கு பொருந்தாத ஒவ்வாத விஷயங்களா மட்டும்தான் இருக்கும். அதனால இந்த தலைமுறை இடைவெளி, ஓய்வு பெற்ற பிறகு அட்வைஸுங்கிற பேர்ல காலத்துக்கு உதவாத ஒவ்வாத அறிவுரைகளை வந்து வழங்குவதை சீர்தூக்கி முக்கியமாக அந்த அனுபவத்தோடு புதிய விஷயங்களையும் சொல்லணும். அந்த ஒப்பீனியனை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. எங்க காலத்துல தான் இப்படி நாங்கள் பண்ணோம், அதான் நல்லதுங்கிறது திணிக்கும் போது அது தவறான ஒரு விஷயமா இருக்கும். அடாப்டிவ் learning, கண்டினியூஸ் learning க்கு ஓய்வு பெற்ற 60 வயதுக்கு மேலுள்ள மக்கள் புரிஞ்சுக்கணும்.